ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே, எல்லோர் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன். கறி எடுத்துகிட்டு வரேன்னு போனாங்க பசங்களும் அவங்க அப்பாவும். என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரில. சிக்கன் கிடச்சா சிக்கன் எடுத்துகிட்டு வரேன், இல்லை மட்டன் கிடச்சா மட்டன் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போனாங்க. பிளான் இல்லாமல் போயிருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு நம்ம பார்ப்போம். என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் நான் சமைச்சிக்கிட்டே உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதம் வேகுது, சாதம் வேகட்டும். இதுக்கு உப்பு போட்டு வடிப்பீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் சைடு நாங்கள் உப்பு போட்டு வடித்தே பழக்கமாக்கிட்டோம். அதனால் நான் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எங்கள் ஊர் சைடு தூத்துக்குடி மாவட்டம், அங்கிட்டு எல்லாருமே சாதத்துக்கு உப்பு போட்டு தான் வடிப்போம். ஐயோ சோறுக்கு உப்பு சாதத்துக்கு சோறுக்கு உப்பு போடாதீங்கலாம் சொல்லாதீங்க. போட்டு வடித்தே பழக்கமாயிடுச்சு. போடாமல் வடித்தா எங்களால் சாப்பிட முடியாது. அதனால் நானும் அப்படியே தான் கண்டினியூ பண்ணுறேன். யாரெல்லாம் உப்பு போட்டு வடிப்பீங்க, வடிக்கிறது ரைட்டாக தப்பான்னு சொல்லுங்கள். சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இதோடு நம்ம சிம்மில் போட்டுருவோம். சிம்மில் போட்டாச்சுன்னா இது வெந்துக்கிட்டு இருக்கவங்கள அடுத்த அடுப்பில் என்ன பண்ணணுமோ, நம்மகிட்ட ரெண்டு அடுப்பு தாங்க வச்சுருக்கேன். அடுத்த அடுப்பில் என்ன பண்ணணுமோ, சமைக்கிற வேண்டியதுக்கு என்ன குழம்பு வைக்கணுமோ அதை அந்த அடுப்பில் குழம்பு வச்சு தொட்டுக்க பண்ணிடுவேன். இது சாதம் வேகமுள்ள. நான் ஒலை வச்சு தண்ணியெல்லாம் கொதித்து அரிசியாக களைஞ்சி போட மாட்டேங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். நாலஞ்சு தண்ணி ஊற்றி முதல்ல அலசி அரிசியை களைஞ்சி ஊற வச்சுருவேன். ஊற வச்சிட்டோம்னா அடுத்து அப்படியேமும் தண்ணியை தூக்கி ஊற்றி அடுப்பில் வச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு கொதிச்சிரும். இந்த பாருங்கள், அஞ்சு பத்து நிமிஷத்தில் கொதிச்சிருச்சு. இனிமேல் சிம்மில் வச்சோம்னா இன்னொரு கால் மணி நேரத்தில் சாதம் ரெடி ஆயிரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். யாரெல்லாம் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்கள். நாட்டுக்கோழி அரை கிலோ, அரை கிலோ இரநூறுபா. இதை நல்லா அலசிட்டு நாலு விசில் விட்டுட்டு குழம்பு வைப்போம். நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா அலசிட்டு வந்தாச்சுங்க. இப்போது நம்ம இதில் நாலு அஞ்சு விசில் வச்சோம்னா குழம்பு வச்சிடலாம். இப்போ சாதத்தை தூக்கி அந்த அடுப்பில் போட்டு இதில் வைப்போம். சாதமும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுட்டு குக்கரை தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருவோம்.
உப்பு போட்டு வேக மஞ்சத்தூள் இதெல்லாம் கொஞ்சோண்டு போட்டாச்சுங்க. போடையில் பாருங்கள் கொட்டி போச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இங்கே பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இதையும் போட்டு வேக வச்சிடலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெயிட்டை காணுமே. ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான் போட்டிருக்கோம். நம்மளுக்கு ஸ்பைசஸ் வந்து ரொம்ப பிடிக்காது. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நான்வெஜ் அப்படின்னாலே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு சின்ன தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் சிக்கன்லேயே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். அதில் வந்து தட்டி போட்டேன். இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, இது வீட்டிலையே தான் ரெடி பண்ணினது. கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மசாலா, வேறு நான் மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வச்சுக்கலங்க. ஒரே குழம்பு மிளகாத்தூள் தான். எல்லாமே க மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம் எல்லாமே வறுத்து அரைச்சிருப்பேன். இப்போ இதை குழம்புல போட்டு இதிலே சிக்கனையும் ஊற்றிடுவோம். அப்போ தான் நல்லா மசாலா வந்து இதில் வேகும். ஊற்றி ஒன்று நாட்டுக்கோழி எப்படி வச்சாலும் தண்ணியாக தாங்க இருக்கும். அதனால் திக்னஸ்க்காக நான் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் நிறையவே அரைச்சி ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு வந்து நல்லாயிருக்கும். சிக்கனுக்குன்னா ப்ராய்லர் கறிக்கெலாம் இவ்வளோ தேங்காய் ஊற்ற மாட்டேன். இதுக்கு இவ்வளோ தேங்காய் ஊற்றி இப்போ கொதிக்க வைக்கேன். தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் மிளகு சிக்கன் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.